Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். செந்தில் தனி குடுத்தனம் போறோம்னு சொன்னதுனால கோமதி ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து கிளம்புறாங்க. ராஜி நான் கூட வரட்டுமாத்த அப்படின்னு கேட்கும்போது, வேண்டாம் வேண்டாம், நான் கோயில்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு லேட்டா தான் வருவேன், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. போற வழியிலேயே கோமதி சாப்பிடாம கவலையா இருந்ததுனால மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. எதுக்க வர்ற குமாரு அத்தை அத்தை அப்படின்னு வேகமா ஓடி வரான். கீழே கோமதி விழுந்ததுல தலையில அடிபட்டு ரத்தம் வருது. குமாரு அவசர அவசரமா ஒரு ஆட்டோ பிடிச்சு கோமதியை ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்றாரு. கூடவே இருந்து டாக்டர் வர்ற வரைக்கும் குமார் பாத்துக்கிறாங்க. சாப்பிடாதனால மயங்கி விழுந்துட்டாங்க, அதோட பிபி அதிகமா இருக்கு, ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கட்டும், அப்சர்வேஷன்ல வச்சுட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. குமாரு ஐயோ இத வீட்டுல யாருக்காவது சொல்லணுமே, எப்படி சொல்றது, அவங்க வீட்டுல இருக்கவங்களோட நம்பர்லாம் எனக்கு தெரியாதே, நான் எப்படி தகவல் கொடுப்பேன், இந்த அம்மா இன்னும் கண்ணு கூட முழிக்கல, இல்லாட்டி இவங்கள்ட்டே போன் நம்பர் கேட்டு அவங்களுக்கு போன் பண்ணி சொல்லிடுவேனே அப்படின்னு சொல்லி குமாரு யோசிக்கிறாரு. வேற வழியே இல்ல, நேரா வீட்டுக்கே போய் சொல்லிடுவோம் அப்படின்னு குமாரு நேரா வீட்டுக்கு வராங்க. அங்கன்னு பார்த்து அரசி அரசி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அரசி மொத காதே கேட்கல. குமாரு கிட்ட வந்து அரசி அப்படின்னு கூப்பிடுறாரு. அரசி காதுல போட்டிருக்க இயர்பட்ஸை எடுத்துட்டு ஆ அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து சரவணன் வராரு. டேய் டேய், எதுக்குடா ஏன் தங்கச்சிகிட்ட பேசுற, உனக்கு அவ்வளவு திமிராயிடுச்சா, வீட்டு வாசல்ல நின்னு ஏன் தங்கச்சிகிட்ட பேச முயற்சி பண்ற? ஏன் அரசி, இவன் உன்கிட்ட பேசினானா, என்ன சொன்னான், கை பிடிச்சு இழுத்தானா, வேற ஏதாவது வார்த்தை சொன்னானா அப்படின்னு சரவணன் கோவத்தோட நிக்கிறான். குமாரு இல்ல அது வந்து அப்படின்னு சொல்லும் போதே ஓங்கி ஒரு அறை விடுறான் சரவணன் குமாருக்கு. குமாரு அப்படியே தொப்புன்னு கீழே விழுகிறான். அந்த சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ள இருக்க அத்தனை பேரும் ஓடி வராங்க. என்னாச்சு, எதுக்கு அடிக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு மீனா ராஜி எல்லாம் தடுக்கிறாங்க. அரசி உடனே அண்ணே அவர் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலனே, சும்மா இரு அப்படின்னு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா சக்திவேல் வேகமா வந்து டேய் என் பிள்ளைய போட்டு அடிப்பீங்களா அப்படின்னு சரவணன் அடிக்கிறாரு சக்திவேல். யோ உன் பையன் வந்து என் தங்கச்சி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான், அதனாலதான் நான் அடிச்சேன், நீ எதுக்கியா என்னைய அடிக்கிற, நல்ல புள்ள பெத்திருக்க, இதுல ரொம்ப நல்ல மாதிரி வந்து அடிக்கிறியோ அப்படின்னு சரவணன் கத்துறாரு. பாண்டியன் வந்து ஏய் சரவணா சும்மா இருறா அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. என்னடா என்ன பிரச்சனை? இல்லப்பா இவன் வந்து அரசி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான், தூரத்துல இருந்து வந்து பார்த்தேன், மனசெல்லாம் பதறிடுச்சு, இவன் பண்ணின வேலையினால நம்ம குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, அரசியோட வாழ்க்கைய கேள்விக்குறியாயிடுச்சு, இன் யாரும் கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுல சந்தோஷமா இருக்கிற பிள்ளை இன்னைக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இங்க நின்னுகிட்டு இருக்கு, இவன் எதுக்குப்பா வந்து அரசி கிட்ட பேசணும் அப்படின்னு சரவணன் கத்துறான். டேய் சரவணா கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவன் எதுக்காக வந்தான்னு கேப்போம், அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு பாண்டியன் தடுத்து நிறுத்துறாரு. சக்திவேல் உடனே டேய் குமாரு அவன்கிட்ட என்னடா உனக்கு பேச்சு, வாடா போகலாம் அப்படின்னு கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாரு. பா கைய விடுங்கப்பா அப்படின்னு கைய உதறிட்டு வேகமா பாண்டியன் வந்து மாமா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு குமாரு எதையோ சொல்ல முயற்சி பண்ணும்போது சரவணன் பா அவன்கிட்ட பேசாதீங்கப்பா, உங்களோட இறக்க குணத்தை அவன் ரொம்ப பயன்படுத்திக்க பாக்குறான், நீங்க வாங்கப்பா வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு பாண்டியனை இழுத்துட்டு போக சரவணன் முயற்சி பண்ணும்போது, டேய் கொஞ்ச நேரம் நில்லுங்கடா, நான் சொல்றது கேளுங்க, நான் ஒண்ணும் என் தேவைக்காக அரசிக்கிட்ட பேசணுன்ற ஆசைக்காக வரல. உங்க வீட்டுல இவ ஒருத்தி தான் வெளியில நின்னா, உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னு வந்தேன். அரசியோட அம்மா ரோட்ல நடந்து வரும்போது மயங்கி கீழே விழுந்துட்டாங்க, தலையில அடிபட்டு ரத்தம் நிறைய வேஸ்டா போயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணிருக்கேன், இன்னும் அவங்க கண்ணு முழிக்கல, அந்த தகவலை சொல்லலாம் தான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு கோவத்தோட குமார் கத்துறான். பாண்டியன் பதறி போயிடுறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன், இந்த ஹாஸ்பிட்டல் தான், போய் பாருங்க அப்படின்னு குமார் சொன்ன உடனே வீட்டுல இருக்க எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி போய் கோமதிய பாக்க போறாங்க. சக்திவேல் சொல்றாரு, ஆஹ் நல்லது பண்றதுக்கு வந்த என் புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க, நீ ஏன்டா குமாரு அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற, கீழே விழுந்தா செத்தா சாவுட்டுன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே, பா சும்மா இருப்பா, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு குமார் சொல்லிட்டு சக்திவேல வீட்டுக்குள்ள இழுத்துட்டு போறான். கோமதிய ஹாஸ்பிட்டல்ல போய் பாண்டியன் பாக்குறாரு. கோமதி இப்ப கண்ணு முழிச்சிட்டாங்க. நல்லா இருக்கேங்க, கொஞ்சம் வருத்தத்துல சாப்பிடாம இருந்துட்டேனா அதான் பிபி ஏறிடுச்சு, கீழே விழுந்துட்டேன், யாரோ என்ன ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தாங்க, மத்தபடி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. பாண்டியன் உடனே, வேற யாரும் உன்னை ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்க்கல, உங்க அண்ணன் பையன் குமார் தான் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கான், அவன் தான் வீட்டுக்கும் வந்து தகவல் சொன்னான், அத புரிஞ்சுக்காம வீட்டுல இருக்க எல்லாரும் சண்டை போட்டுட்டான் அவனோட அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. என்னங்க குமார் திருந்திட்டானா என்ன அப்படின்னு கோமதி கேக்கும்போது கதிரும் அப்படிதான் சொல்றாரு. ஆமா, அன்னைக்கு கூட ராஜி கார் ஓட்டிட்டு குமார் மேல இடிச்சிட்டா, குமார் எதிர்த்து சண்டை கூட போடல, ரொம்ப அமைதியா போயிட்டான், இப்போ திருந்திட்டானா என்னமோ அப்படின்னு கதிரும் சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு மறுபடியும் குமாரு ஹாஸ்பிட்டல்ல வந்து கோமதிய பாக்க வராங்க. இப்போ நல்லா இருக்கீங்களா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமா நல்ல மனுஷன் மாதிரி கேள்வி கேக்குறாரு. கோமதி, நான் நல்லா இருக்கேன், நீ மட்டும் இல்லனா எனக்கு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு குமாருக்கு நன்றி சொல்றாங்க கோமதி. இத பாக்குற அரசிக்கு குமார் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. ஒருவேளை குமார் திருந்திட்டானோ, நல்லவனா மாறிட்டானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அரசி. இப்படிதான் போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.